Audio Jungle.
Hi guys, welcome to Muppadai Training Academy. So இன்றைக்கி உளவியலுடைய ஒரு தேர்ட்டி கொஷின்ஸ் ஃபாஸ்ட்டாக பார்க்கலாம். எப்பவுமே நம்ம உளவியலில் வந்து ஒரு டச்சில் இருந்துக்கிட்டே இருந்தால் தான் நமக்கு ஈஸியாக இருக்கும் எக்ஸாம்ஸ். ஸோ நம்ம வந்து அது ஒரு டச்சில் வச்சுட்டே இருக்கணும். ஸோ இன்றைக்கி ஏற்கனவே ஒரு ஃபிஃப்டி கொஷின்ஸ் பார்த்துருப்போம் ரீசெண்டாக past two days back. So இப்போ வந்து பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தேர்ட்டி கொஷின்ஸ். ஸோ நம்ம அடிக்கடிக்கு அதை ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருக்கலாம். அப்போ தான் நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய இருபத்தி நான்காம் தேதியிலிருந்து காவல்காரன் டெஸ்ட் சீரிஸ் தொடங்குது. ஸோ உங்களுடைய சப்போர்ட் அதுக்கு ரொம்ப அவசியமாக தேவைப்படுது. அதனால் வந்து அதை பார்த்து அட்டன் பண்ணுங்க. ஓகேங்களா? அதையும் நான் சொல்லிக்கிறேன். ஸோ அந்த டெஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப ஃப்ரீ டெஸ்ட்டுங்க. அது ஆக்சுவலாக வந்து எல்லாருமே பைசா பே பண்ணணுமா இது பண்ணணுமா நிறைய டவுட்ஸ் கேட்குறீங்க. அது ஒரு ஃப்ரீ டெஸ்ட். ஓகேங்களா? ஃப்ரீ டெஸ்ட். அதனால் தாராளமாக அட்டன் பண்ணுங்கள். யூடியூப்லேயே உங்களுக்கு பிடிஎஃப் அப்லோட் பண்ணுவோம். அதுக்கப்புறமா யூடியூப்லேயே உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் அப்லோட் பண்ணுவோம். எல்லாமே யூடியூப்லேயே உங்களுக்கு முடிஞ்சிடும். ஸோ இந்த டவுட்ஸ்லாம் இருக்கிறத வந்து உங்களுக்கு நான் கிளாரிஃபைடாக ஒரு சனிக்கிழமை கூட ஒரு வீடியோ போடுறேன். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம வந்து உளவியலுக்கான கொஸ்டின்ஸ்க்கு போயிடலாம்.
ஸ்கர்ட் அப்படின்றத தான் எப்படி எழுதுனாங்கன்னு கேட்குறாங்க. ஸோ எஸ்ஐ என்னன்னு எழுதியிருக்காங்கம்மா, தேர்ட் த்ரீன்னு எழுதியிருக்காங்க. கேவை என்னன்னு எழுதியிருக்காங்கன்னா அது பக்கத்துலேயே பர்சன்டேஜ்னு எழுதியிருக்காங்க. ஐயை என்னன்னு எழுதியிருக்காங்கன்னா ஸ்டார்னு எழுதியிருக்காங்க. ஆர் வந்து ஃபோர் அண்ட் then D வந்து ஒன். அப்போ three percentage star four one. So option number A is the right answer. ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின் வந்து டிகேஎம் எஃப்ஜேபி ஹெச்ஐஎஸ் ஜேஹெச்வினா இங்கிலீஷ் லெட்டர்ஸ் வந்து பாருங்க, எல்ஜிஒய் தான் ஆன்சர்ஸ். ஸோ டிஇஎஃப் விட்டுருக்கான், ஜிஎஸ் இது ஆல்ரெடி சால்வ் பண்ணிட்டேங்க. ஆமாம், எல்ஜிஒய் தான் ஆன்சர். ஓகே, நான் இது ஆல்ரெடி சால்வும் பண்ணிட்டேன். ஓகே, அடுத்தது பின்வரும் வார்த்தைகள் எத்தனை ஜோடி எழுத்துக்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ட்ரெண்ட். ஓகேங்களா? ட்ரெண்ட் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. டி வந்து இருபதாவது லெட்டர், ஆர் பதினெட்டாவது லெட்டர், இ அஞ்சாவது லெட்டர், என் பதினாலாவது லெட்டர், டி நாலாவது letter. Okay, there is no pair. என்னை பார்த்த உடனே பதினாலுல இருந்து வரல, பதினெட்டுல இருந்து வரல, எதுல இருந்து எனக்கு வராத மாதிரி தான் தோணுது. So answer is zero, there is no pair in this அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவேன். ஸோ ரமேஷ் என்பவன் கிழக்கு நோக்கி இருக்கிறான். அப்போ இந்த நாலு திசையில கிழக்கு நோக்கி தான் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ரமேஷ். அப்போ கிழக்கு நோக்கி ரமேஷ்னு ஒருத்தன் இருக்கான். ஸோ ரமேஷ் வந்து இப்போ எத்தனை டிகிரி நகர போறான்னா நூத்தி நாற்பத்தி அஞ்சு டிகிரி சரியாக கடிகார திசை. அப்போ நூத்தி நாற்பத்தி அஞ்சு டிகிரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்க இருக்கிற இவன், ஸோ இது இப்படி வந்தா தொண்ணூறு டிகிரி, நூத்தி நாற்பத்தஞ்சுனா இப்படி வந்திருக்கணும். ஸோ பாதி வந்திருக்கணும் எக்ஸ்ட்ரா. நூத்தி நாற்பத்தஞ்சுனா இந்த இடத்துக்கு வந்திருக்கும். ஓகேங்களா? One forty five degree transformation இப்படிதான் இருந்திருக்கும். பின் இருநூறு டிகிரி எதிர்கடிகார திசைனா வந்த திசையுமே திருப்பி நோக்கி போறான். வந்த திசையுமே என்ன பண்றான், திருப்பி நோக்கி போறான். அப்ப இருநூறுல நூத்தி நாற்பத்தி அஞ்சு போச்சுன்னா பத்துல அஞ்சு போச்சுன்னா ஒன்பதுல நாலு போச்சுன்னா அஞ்சு, ஐம்பத்தஞ்சு டிகிரி எக்ஸ்ட்ரா சுத்தணும். அதாவது இங்க இருக்கான்ல, இப்ப இங்க இருந்தா மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுவோம். இங்க இருந்து இதே இடத்துக்கு போனா again one forty five degree, அங்க இருந்து மேற்கொண்டு ஐம்பத்தஞ்சு டிகிரி சுத்தினா இன்னும் கொஞ்சம் தொலைவு திரும்பி இப்படி நின்றுட்டு இருப்பான். ஸோ அப்ப இறுதியில் அவன் பார்க்கக்கூடிய திசை இந்த வடக்குக்கும் கிழக்குக்கும் நடுவுல இருக்கிறதுனால அது என்ன, வடகிழக்கு, அவ்வளவுதான். ஸோ அடுத்தது ஓகே, இது போன கேட்ட போன இது முறை கேட்ட அதே கொஸ்டின் தான். ஸோ அது பார்த்தீங்கனாலே ஈஸியாக சொல்லிடலாம் ஆன்சர். இடப்பக்கம் இருந்து வலப்பக்கமாக அமைந்துள்ள வரிசை ஒன்றில் வடக்கு திசையை நோக்கி சிறுமிகள் நின்று கொண்டிருந்தனர். ஓகே, வடக்கு திசையை நோக்கி சிறுமிகள் நின்று கொண்டிருந்தனர். அவர்களில் சுஷ்மா இடப்பக்கம் இருந்து பதினைந்தாவதாக நின்றாள். அப்ப சுஷ்மான்ற ஒரு பொண்ணு இடது பக்கம் இருந்து எத்தனாவது ஆளாம்? பதினைந்தாவது ஆள். சுஷ்மா தனக்கு வலப்பக்கமாக மூன்று இடங்கள் தள்ளி மாறினார். ஸோ வலப்பக்கமா மூன்று இடங்கள்னா அப்ப இப்படி நின்று வடக்கு பார்த்து நின்றுட்டு இருக்க வலப்பக்கம் எது? இந்த பக்கம் தான். ஸோ மூணு இடங்கள் தள்ளுறா. மூணு இடங்கள் தள்ளி நின்றால் வலப்பக்கம் இருந்து பதினேழாவதாக வருகிறார். அப்ப இந்த இடம்ன்றது என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த பக்கம் இருந்து பதினேழாவது இடம். ஓகேங்களா, இந்த பக்கம் இருந்து பதினேழாவது இடம். ஆஹ் ஓஹோ சாரி சாரி வலப்பக்கம் இருந்து பதினேழாவது இல்லைங்க, அந்த இடத்தை பத்தி சொல்லல. ஸோ மூன்று இடங்கள் தள்ளி நின்றால், அதாவது அவருடைய வலது பக்கம் மூன்று இடங்கள் தள்ளி நின்றால் வலப்பக்கம் இருந்து பதினேழாவதாக உள்ள ரூபினிக்கு இடப்பக்கம் மூன்றாவதாக நிற்பாள். அப்ப வலப்பக்கம் இருந்து ரூபினின்னு ஒரு பொண்ணு, ரூபினின்னு ஒரு பொண்ணு என்னமா பதினேழாவதா இருக்கு. அந்த பதினேழு பதினேழாவதா இருக்கு. அந்த பொண்ணுக்கு இடது பக்கம் இவன் மூணாவதா இருப்பாளாம். ஒன்னு ரெண்டு இவன் மூணாவது. அப்ப சுஷ்மாவுடைய இடம் வந்து இடது பக்கம் மூணாவதா இருக்கும். அப்ப வரிசையில் மொத்தம் எத்தனை சிறுமிகள் நின்றிருந்ததுன்னு கேட்கிறான். இப்ப ரூபினியே இது பதினேழாவது ஆளா? ரூபினியே பதினேழாவது ஆள். சுஷ்மா இங்க பதினஞ்சு ஆல்ரெடி, இது பதினஞ்சு, அப்ப இது பதினாறு, இது பதினேழு, இது பதினெட்டு. இந்த நடுவுல இருந்த ரெண்டு பேரை விடலை, இன்னும் கவுண்ட் பண்ணிக்கணும். அப்ப இவங்க பத்தொன்பது, இவங்க இருபது. அப்ப இருபது கூட்டிடுமா, அவ்வளவுதான், முப்பத்தி ஏழு ஆன்சர். அப்ப முப்பத்தி ஏழு சிறுமிகள் அந்த வரிசையில இருந்தாங்க டெஃபினட்டா, அதுதான் மாற்ற முடியாத உண்மையும் கூட. அடுத்தது தவறான வார்த்தையை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. B Y L P E V F U. ஆக்சுவலா எல்பிஓ தான் தவறு. Because ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா நான் ஃபர்ஸ்ட் ரெண்டு லெட்டர் வச்சு சொல்லிடுவேன். பிக்கு எதிர் எழுத்து ஒய், இக்கு எதிர் எழுத்து வி, எஃப்க்கு எதிர் எழுத்து யூ. ஆனா எல்பிஓ தான் அந்த மாதிரி கிடையாது. ஸோ எல்பிஓ வெளியே போயிடுச்சு. அடுத்தது எட்டு குழந்தைகளின் சராசரி வயது பன்னிரெண்டு. அப்போ எட்டு குழந்தைகளின் சராசரி வயசு பன்னெண்டுனா நான் என்ன பண்ணணும்? பன்னெண்டையும் எட்டையும் பெருக்கிக்கணும். அப்போ பன்னெண்டையும் எட்டையும் பெருக்கிக்கங்க. ரெண்டு எட்டு பதினாறு, ஓர் எட்டு தொண்ணூத்தி ஆறு. அப்ப எட்டு குழந்தையோட வயசையும் கூட்டினா என்ன கிடைக்கும் எனக்கு? தொண்ணூத்தி ஆறு கிடைக்கும். அதுல ஏழு குழந்தையோட வயசு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். பன்னெண்டு, எட்டு, பதினாலு, பதினொன்னு, ஒன்பது, பதிமூணு, பதினஞ்சு. ஸோ இவ்வளவையும் கூட்டிட்டு இருக்கான். இப்போ ஏழு குழந்தையோட வயசு கொடுத்துருக்கிறதுனால நான் அந்த ஏழு குழந்தையோட வயசையும் கூட்டிக்கிறேன். என்ன பண்ண போறேன்னா பன்னெண்டு பிளஸ் எட்டு பிளஸ் பதினாலு பிளஸ் பதினொன்னு பிளஸ் ஒன்பது பிளஸ் பதிமூணு பிளஸ் பதினஞ்சு, இது எல்லாத்தையும் கூட்டி பாருங்க. ஸோ கூட்டினீங்கன்னா இருபதாயிரம், இது ஒரு இருபதுனா நாற்பது, நாற்பது, ஐம்பது, அறுபது, அறுபத்தி நாலு, அறுபத்தி நாலு, ஒரு மூணு, அறுபத்தி ஏழு, எழுபத்தி ஏழு, எண்பத்தி ரெண்டு. ஸோ எல்லாத்தையும் கூட்டினா என்ன? எண்பத்தி ரெண்டு. அப்போ ஏழு குழந்தையோட வயசு கூட்டினா எண்பத்தி ரெண்டு. எட்டு குழந்தையோட குழந்தையோட டோட்டல் வயசு தொண்ணூத்தி ஆறு. எட்டாவது குழந்தையோட வயசு தான் கேட்கறான். அப்போ எட்டு குழந்தையோட வயசு டோட்டல் தொண்ணூத்தி ஆறு தெரிஞ்சிச்சு. ஏழு குழந்தையோட டோட்டல் வயசு எண்பத்தி ரெண்டு தெரிஞ்சிச்சு. இந்த தொண்ணூத்தி ரெண்டுல எண்பத்தி ரெண்டை கழிச்சிட்டிங்கன்னா பதினாலு. அதுதான் அந்த எட்டாவது குழந்தையோட வயசா கண்டிப்பா இருக்கும். அவ்வளவுதான், முடிந்தது ஆன்சர்.
அடுத்தது அருண் ரெண்டு ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு திங்கள் அவன் பிறந்த நாளை கொண்டாடுகிறான். இனி மீண்டும் எந்த வருடம் அதே தினத்தில் அவன் பிறந்த நாளை கொண்டாடுவார்னா, எப்பயுமே இந்த கொஸ்டினுக்கு answer plus seven minus one concept தான். என்னன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு கூட ஏழு கூட்டிடுங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது, அதுல இருந்து ஒண்ணு கழிங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு. ஓகேங்களா? ஸோ ஏழு வருஷத்தை கூட்டி ஒரு வருஷத்தை கழிச்சா அவனுடைய பிறந்த நாளை எப்போ கொண்டாடுவான்றது தெரிஞ்சிடும். அடுத்தது பின்வரும் கேள்விகளில் ஒரு வார்த்தை கொடுக்கப்பட்டிருக்கும், அவற்றை வைத்து விடைகளில் உருவாக்க முடியும் வார்த்தை. உருவாக்க முடியும் அப்படின்னா எந்த வார்த்தையை உருவாக்க முடியும் முன்னால அப்படின்றத நீங்க கண்டுபிடிச்சு சொல்லுங்க. ஸோ என்னை பொறுத்தவரைக்கும் டான் பி ஆப்ஷன் அதை வந்து உருவாக்கிடலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா டிஏயூஆர்என் எல்லாமே இருக்கும். So answer option B. அடுத்தது மூன்று எண்களின் விகிதம் வந்து four is to five is to six. அதாவது ஏதோ ஒரு மூணு number four x plus five x plus six எக்ஸ்ன்னு இருக்கு. ஸோ அவற்றினுடைய சராசரி இருபத்தஞ்சு. அப்போ மூன்று எண்களின் சராசரி இருபத்தஞ்சுனா இருபத்தஞ்சையும் மூணு என்ன பண்ணிடணும், பெருக்கிடணும். பெருக்குனா எழுபத்தி அஞ்சு. அப்போ அந்த மூணு எண்ணையும் கூட்டினா என்ன வரப்போகுது, எழுபத்தி அஞ்சு. இப்போ இதை சால்வ் பண்ண வேண்டியதுதான். ஆறு ஒரு நாலு பத்து பதினஞ்சு. அப்போ பதினஞ்சு எக்ஸ் is equal to எழுபத்தி அஞ்சு. அப்போ எக்ஸின் மதிப்பு ஐந்து. எழுபத்தஞ்சு பதினஞ்சால அடிச்சா இப்போ பெரிய எண் கேட்டிருக்காங்க, எடுத்துட்டு போயிட்டு ஆறுல சப்ஸ்டியூட் பண்ணுங்க. சிக்ஸ் எக்ஸ் சப்ஸ்டியூட் பண்ணலாம். சிக்ஸ் இன்டூ ஃபைவ் என்னன்னு பார்த்தீங்கன்னா முப்பது. Answer over. அடுத்தது எத்தனை முக்கோணங்கள் உள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், படத்தை இப்படி இருந்துச்சுனாலே அதுல எத்தனை முக்கோணம், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு பார்ட் இருக்குன்னா ஆறு டு ரெண்டு பன்னெண்டு முக்கோணம் கண்டிப்பா வந்திருக்கும். அப்போ இதுல மட்டுமே பன்னெண்டு முக்கோணம் இருக்கு. ஸோ அடுத்தது இது ஒரு பதிமூணு, இது ஒரு பதினாலு, இது பதிமூணு பதினாலு, வெளியில இருக்க இந்த ஒரு பெருசு பதினஞ்சு, பதினஞ்சு முக்கோணம் வந்துடுச்சா? இப்போ இங்க ஒண்ணு இருக்கு பாருங்க பதினஞ்சு, இது ஒன்று பதினாறு, இது ஒரு பதினேழு, அவ்வளவுதான். பதினேழு முக்கோணம் அதுல டெஃபினட்டா இருக்கு, வேற அதுக்கு மீறி இல்லை. அறுபத்தி ரெண்டாவது கொஸ்டின் சரியான இணையை தேர்ந்தெடுக்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஈஸியா கண்டுபிடிக்கலாம், பார்க்கலாம் யார் கண்டுபிடிக்கிறீங்கன்னு. பிக்யூஆர்எஸ் ஓஓ பிக்யூஆர்எஸ் ஓஓ கியூக்யூன்னு எழுதியிருக்காங்க, ஒன்றும் இல்லைங்க. ஸோ மைனஸ் ஒன் பண்ணி எழுதியிருக்காங்க. அடுத்தது கியூ மைனஸ் டூ பண்ணி எழுதியிருக்காங்க, சாரி மைனஸ் ஒன், அடுத்தது மைனஸ் டூ பண்ணி எழுதியிருக்கான், அடுத்தது அடுத்தது மைனஸ் ஒன், திருப்பியும் மைனஸ் டூ, அந்த minus one minus two minus one minus two. அப்போ D E F G minus one minus two minus one minus two பண்ணியிருந்தீங்கன்னா என்ன ஆப்ஷன்ல எழுதியிருப்பீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிசிஇன்ற ஆப்ஷன்ல எழுதியிருப்பீங்க. முடிந்தது. ஸோ அறுபத்தி மூன்றாவது கேள்வி ஈஸியாக சால்வ் பண்ணலாம். ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ் டென் பை ஃபோர்னு தான் வந்திருக்கு. ஸோ நம்ம சால்வ் பண்ணி பார்த்துடலாம். டூ டிவிஷன் என்னவா மாற்றிருக்காங்கன்னா ப்ளஸ் சிக்ஸ் மைனஸ் என்னவா மாற்றிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிவைடட் பை ஃபோரு, ப்ளஸ் என்னவா மாற்றிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இன்டூ த்ரீ, இன்டூ என்னவா மாற்றிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா minus nine. So six divided by four, ஆறை நாலால எக்ஸாக்டாக வகுக்க முடியாது. அதனால இந்த ஈக்குவேஷனை ரெண்டு பிளஸ் ஆறு பை நாலு இன்டூ மூணு மைனஸ் ஒன்பதுன்னு மாற்றிக்கிறேன். அப்போ பெருக்குனீங்கன்னா ஆறு மூணு பதினெட்டுன்னு வரும். ஸோ ரெண்டு பிளஸ் பதினெட்டு பை நாலு மைனஸ் ஒன்பதுன்னு எழுதுறேன். ஓகேங்களா? ஸோ இப்போ ரெண்டு நாள் பெருக்குனீங்கன்னா ரெண்டு நாள் என்னங்க எட்டு, பதினெட்டு ஒரு எட்டு வந்து இருபத்தி ஆறு. ஏன்னா கூட்டணும்ல, இங்கே இங்கே கூட்டல் சிம்பிள் இருக்குங்க, சாரி.
இந்த இடத்துல கூட்டல் சிம்பிள் இருக்கு, அதனாலதான் ரெண்டு நாளை பெருக்கி அதோட கூட்டிடுறேன். ஸோ ரெண்டு நாள் எட்டு, எட்டு ஒரு பதினெட்டு, இருபத்தி ஆறு பை நாலு மைனஸ் ஒன்பது. இங்கே மைனஸ் சிம்பிள் இருக்கிறதுனால இந்த நாலையும் ஒன்பதையும் பெருக்கி இதில் கழிக்கிறேன். நாலு ஒன்பது முப்பத்தி ஆறு. ஸோ இருபத்தி ஆறு மைனஸ் முப்பத்தி ஆறு பை நாலு. இதை கேன்சல் பண்ணீங்கன்னா, சாரி அடிக்கலைங்க, சாரி அடிக்கல, இருபத்தி ஆறு மைனஸ் முப்பத்தி ஆறு டிவைட் பை நாலு. ஸோ இருபத்தி ஆறுல முப்பத்தி ஆறு போச்சுன்னா மைனஸ் பத்து பை நாலு ஆன்சர் ஓவர். ஓகேங்களா, மைனஸ் பத்து பை நாலு. அடுத்தது நாற்பத்தி ஏழு. ஓகேங்களா, நாற்பத்தி ஏழு இருபத்தி நாலு எக்ஸ் மற்றும் எழுபத்தைந்து எண்களின் சராசரி ஐம்பது எனில், அப்ப எத்தனை எண்கள்னு பாத்தீங்கன்னா இது ஒரு எண், இது ஒரு எண், இது ஒரு எண், இது ஒரு எண், நாலு எண்கள். எக்ஸ கூட எண்ணா தான் எடுத்துக்கணும். அந்த நாலு எண்களின் சராசரி ஐம்பதுனா அப்ப ஐம்பது இன்ட்டு நாலு என்னன்னு பாத்தீங்கன்னா இருநூறு. அப்ப அந்த நாலு எண்ணையும் கூட்டி இருந்தாதான் என்ன வந்திருக்கும் எனக்கு இருநூறு. ஏன் அப்படின்னு சொல்றேன்னா இந்த எண்களின் சராசரி தான் ஐம்பதுன்னு கொடுத்துருக்கோம். அப்ப மொத்தமா நாலு எண்கள் இருக்கு. அப்ப நாலு எண்களின் சராசரி ஐம்பதுனா நாலு இன்ட்டு ஐம்பது என்ன வந்துச்சு, இருநூறு வந்துச்சு. ஸோ இது எல்லாத்தையும் கூட்டினா இருநூறு வரும். அப்ப நாற்பத்தி ஏழு இருபத்தி நாலு எழுபத்தி அஞ்சு, ஏழு நாள் பதினொன்னு பதினாறு, நாலு ரெண்டு ஆறு ஏழு, ஏழு ஒரு ஏழு பதினாறு. ஓகேவா, நூத்தி நாற்பத்தி ஆறு. அப்போ இருநூறுல நூத்தி நாற்பத்தி ஆறு போச்சுன்னா என்னவோ அதுதான் ஆன்சருங்க. ஸோ பத்துல ஆறு போச்சுனாலே நாலு, ஒன்பதுல நாலு போச்சுன்னா ஐம்பத்தி நாலு. ஸோ ஆன்சர் ஐம்பத்தி நாலு, அவ்வளவுதான் முடிந்தது. அடுத்தது அறுபத்தி ஐந்தாவது கேள்வி, நாற்பத்தைந்து மாணவர்கள் கொண்ட ஒரு வகுப்பில் ஒரு மாணவர் முன்னிருந்து இருபதாவது ரேங்க் எடுக்கிறான் இல்லைன்னா அவனுடைய இடம் பின்னிருந்து என்ன? ஸோ டோட்டலா நிறைய போட்டு அந்த கணக்கு நாற்பத்தஞ்சு பேர் இருக்காங்க, முன்னாடி இருந்து ஒருத்தன் இருபதாவது ரேங்க்னா பின்னாடி இருந்து அவன் ரேங்க் என்னன்னா இவனுக்கு முன்னாடி இருக்க பத்தொன்பது பேரை டோட்டல் செட்ல கழிச்சிடணும். அப்ப நாற்பத்தஞ்சுல பத்தொன்பது போச்சுன்னா பதினஞ்சுல ஒன்பது போச்சுன்னா பதினஞ்சுல ஒன்பது போச்சுன்னா ஆறு, அதுவே வரலங்க எனக்கு, ஆறு இருபத்தி ஆறு. So answer is D twenty six, option over. அடுத்த கேள்வி வந்து பாத்தீங்கன்னா ஆப்பிள்ன்றத டூ ஃபைவ் ஃபைவ் சிக்ஸ் த்ரீன்னு எழுதுறாங்க, பர்பிள்ன்றத ரங்குன்றத அப்படி எழுதுறாங்க. அப்போ பர்பிள் அதை எப்படி எழுதியிருப்பாங்கன்னு கேட்குறாங்க. ஸோ பர்பிள்ன்றது எப்படி எழுதியிருப்பாங்கன்னா பி என்னன்னு எழுதியிருக்காங்கன்னா ஃபைவ். அப்போ இந்த இடத்துல ஃபைவ், இந்த இடத்துல ஃபைவ். You என்னன்னு எழுதியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒன்னு. ஆறை என்ன எழுதியிருக்காங்க அப்படின்னா no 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 way, okay no, இது வந்து ரெண்டு தடவை ஒன் போட்டுட்டு இருக்காங்க, அதை மட்டும் அழிச்சிடுங்க. ஓகேவா, ரெண்டு தடவை ஒன் போட்டுருக்காங்க. இப்போ ஆறை என்னன்னு எழுதியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழு, அண்ட் எல் என்னன்னு எழுதியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு, இ வந்து என்னன்னு எழுதியிருக்காங்கன்னா மூணு. அப்போ அஞ்சு ஒன்று ஏழு அஞ்சு, அஞ்சு ஒன்று ஏழு அஞ்சு ஆறு மூணு. ஆன்சர் ஆப்ஷன் is B. அவ்வளோதான் முடிந்தது. அப்போ அறுபத்தி ஏழாவது கேள்விக்கு போயிடலாம். ஒரு கிராமத்தில் உள்ள மக்கள் மக்கள் ஒரு கிராமத்தில் உள்ள மக்கள் தொகை வந்து ஐம்பதாயிரம். இது நாற்பது சதவீதம் ஆண்கள், இருபது சதவீதம் பெண்கள். அப்போ மொத்தம் ஐம்பதாயிரம்ல நாற்பது சதவீதம் ஆண்கள், இருபது சதவீதம் பெண்கள், சாரி குழந்தைகள், சில்ட்ரன், இவங்க பாய்.
அப்ப மிச்சம் இருக்கிற சதவீதம் நாற்பது பிளஸ் இருபதுனா மிச்சம் நாற்பது சதவீதம் தான் என்னவா இருந்திருப்பாங்க? கேர்ள்ஸா இருந்திருப்பாங்க. அப்படின்னா கேர்ள்ஸோட எண்ணிக்கை கேட்கறான். ஸோ ஐம்பதாயிரத்துக்கு முதல்ல சதவீதம்னாலே என்னன்னு சொன்னேன், ஒரு இது வந்து நூறு சதவீதம். ஐம்பதாயிரம்ன்றது என்ன? நூறு சதவீதம். இதுல பத்து சதவீதம்னா ஒரு டெசிமல் தள்ளி புள்ளி வை. அஞ்சாயிரம்ன்றது என்ன? பத்து சதவீதம். இன்னொரு டெசிமல் தள்ளி புள்ளி வை. ஐநூறுன்றது என்ன? ஒரு சதவீதம். நமக்கு நாற்பது சதவீதம் தான் கேட்கணும். பத்து சதவீதம் நமக்கு ஈஸியா தெரியும். அப்ப அது நாலால் பிரிக்கும். அஞ்சாயிரம் இன்ட்டு நாலு இருபதாயிரம். ஸோ பெண்களின் எண்ணிக்கை என்ன? இருபதாயிரம். முடிந்தது. அடுத்தது ஏழு வருடங்களுக்கு முன் ஏ மற்றும் பி இன் வயது விகிதம் த்ரீ is to four. அப்போ ஏழு வருஷத்துக்கு முன்னாடி ஏவும் பியும் என்ன ரேஷியோல இருந்தாங்க? த்ரீ is to ஃபோர்ல இருந்தாங்க. அப்ப இவன் த்ரீ எக்ஸ்னா இவன் என்ன? ஃபோர் எக்ஸ்ல இருப்பான். ஒன்பது வருடங்களுக்கு பின் அவர்களின் வயது விகிதம் செவன் is to eight. அப்போ ஒன்பது வருடத்துக்கு பின்னாடி. அப்போ ஏழு வருஷத்துக்கு முன்னாடி த்ரீ எக்ஸ் இவன் ஃபோர் எக்ஸ் தான் இருந்தான். இது ஏழு வருஷத்துக்கு முன்னாடி. அப்ப நிகழ்காலத்துல நீ நின்று பேசிட்டு இருக்க, ஓகேவா? ஒன்பது வருஷத்துக்கு முன்னாடினா ஒன்பது கூட்டினா உங்க ரேஷியோ என்னவா மாறுது? செவன் is to எயிட்டா மாறுது. அப்போ நிகழ்காலத்திலே ரேஷியோ இருந்துச்சுன்னா இந்த ரேஷியோல இருந்து ரேஷியோ எக்ஸை வச்சு போவேன். ஆனா நிகழ்காலத்துல உங்க ரேஷியோ கொடுக்கல. அப்போ இந்த ஏழு வருஷத்துக்கு பின்னாடி போய் அதுக்கப்புறமா இங்க போகணும். இங்க போய் தான் இங்க என்னால போக முடியும். அப்ப ஏழு வருஷத்துக்கு பின்னாடி போறேன்னா இந்த ஒன்பதையும் ஏழையும் கூட்டிடுங்க. ஒன்பது ஒரு ஏழு என்னங்க? பதினாறு. அப்ப பதினாறு வருஷம் கழிச்சு இப்ப இந்த ரேஷியோ இருந்துச்சுன்னா பதினாறு வருஷம் கழிச்சு தான் இந்த ரேஷியோ. அப்போ three x plus sixteen divided by four x plus sixteen is equal to seven by eight. இந்த ஈக்குவேஷனை நீங்க படிச்சு சால்வ் பண்ணீங்கன்னா ஆன்சர் வந்துடும். ஸோ ஈஸியான ஒரு கேள்வி தான். பார்த்தோன்னே டக்கு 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 டக்குன்னு அடிச்சுட்டு போட்டுருங்க. எட்டு மூணு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு எக்ஸ் குறுக்கு பெருக்கல் பண்றேன், ஓகேங்களா? அப்போ பதினாறு எட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா நூத்தி இருபத்தி எட்டு. பதினாறு எட்டு என்ன? நூத்தி இருபத்தி சாரி சாரி பதினாறு எட்டு என்னங்க? நூத்தி இருபத்தி எட்டு. ஏழு நாள் என்னன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு எக்ஸ் பிளஸ் பதி ஏழு பதினாறு, பதினாறு ஒரு ஏழும் பெருக்கி இருந்தீங்கன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா நூத்தி பன்னெண்டு. இப்போ இருபத்தி எட்டுல இருபத்தி நாலு போச்சுன்னா four x is equal to four x is equal to நூத்தி இருபத்தி எட்டுல நூத்தி பன்னெண்டு போச்சுன்னா நூத்தி இருபத்தி எட்டு மைனஸ் நூத்தி பன்னெண்டு போச்சுன்னா பதினாறு. அப்ப எக்ஸின் மதிப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா நாலு. பதினாறு நாலு அடிச்சா அப்ப எக்ஸின் மதிப்பு நாலுன்னு கிடைச்சுன்னா பியின் தற்போதைய வயது கேட்டிருக்கான். இப்போ இதை எடுத்துட்டு போயிட்டு இங்க சப்ஸ்டியூட் பண்ற ரேஷியோ பி என்ன எதுல இருக்கான் ரேஷியோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பி என்ன ரேஷியோல இருக்கான்? ஃபோர் எக்ஸ்ன்ற ரேஷியோல இருக்கான். அப்ப நாலு இன்ட்டு நாலு என்னன்னு பாத்தீங்கன்னா பதினாறு. அப்ப அவனுக்கு பதினாறு வயசு. எப்போ? ஏழு வருஷத்துக்கு முன்னாடி. அப்ப ஏழு வருஷத்துக்கு அப்புறம் நான் பதினாறோட ஒரு ஏழை கூட்டிக்கோங்க. பதினாறோட ஒரு ஏழை கூட்டினா இருபத்தி மூணு வயசு. ஸோ டியின் வயது வேறு ஒன்றும் இல்லை, இருபத்தி மூணு வயசு பியின் வயசு. ஓகேங்களா? ஸோ இந்த கணக்கை கொஞ்சம் அப்படியே அழிச்சிடுறேன், எனக்கு கீழே வர கணக்கு இருக்கு, அதனால இது வந்து ஈஸி தான். முப்பத்தி ஆறு ஆண்கள் ஒரு வேலையை இருபத்தைந்து மணி நேரத்தில் முடிக்கிறார்கள். அப்ப முப்பத்தி ஆறு ஆண்கள் ஒரு வேலையை இருபத்தைந்து மணி நேரத்தில் முடிக்கிறார்கள் எனில் பதினைந்து ஆண்கள் அவ்வேலையை எத்தனை மணி நேரத்தில் முடிப்பார்கள்னு கேட்கலாம். பதினைந்து ஆண்கள் எத்தனை மணி நேரத்தில் முடிப்பார்கள் அப்படின்னா எக்ஸ் இங்க வச்சுக்கோங்க, இதை கீழே எடுத்துட்டு வந்துருங்க. இந்த பதினஞ்சு கீழே எடுத்துட்டு வந்தீங்கன்னா இது மூணு முறை, இது அஞ்சு முறை. ஸோ இதை அடிச்சா இது ஒரு முறை, ரெண்டு முறை. பன்னெண்டு அஞ்சு என்னன்னு பாத்தீங்கன்னா அறுபது, அறுபது மணி நேரத்துல முடிச்சிடுவாங்க. ஓகேங்களா? எழுபதாவது கேள்வி. அருணா ஐம்பத்தி ஆறு பேர் கொண்ட ஐம்பத்தாறு பேர் கொண்ட ஒரு வகுப்பறையில் மேலிருந்து எத்தனாவது இடம் எடுக்கிறார்? இருபத்தைந்தாவது இடம் பிடித்துள்ளார். எனில் கீழிருந்து அவருடைய இடம் என்னன்னு கேட்கறாங்க. அப்ப மேல இருந்து அருணா இருபத்தஞ்சாவது இடம்னா கீழ இருந்து எத்தனாவதுன்னு கேட்கறாங்க. அப்ப டோட்டலா கிளாஸ்ல எத்தனை பேர்? ஐம்பத்தி ஆறு பேர். ஸோ இவளுக்கு முன்னாடி இருக்கிற இருபத்தி நாலு பேர் கழிச்சிட்டாலே ஓவர். இருபத்தி நாலு கழிச்சா ரெண்டு, ரெண்டுல முடிகிற மாதிரி எந்த ஆப்ஷன் இருக்கு? முப்பத்தி ரெண்டு முடிஞ்சிடுச்சு. ஓகேவா, அவ்வளவுதான். அடுத்தது ஏசட் ஒய் இஎக்ஸ் டபிள்யூ ஐவியூன்னு கொடுத்துருக்கான். ஸோ ஏசட் ஒய் இப்போதான் அந்த கொஸ்டின் போன கொஸ்டின் பேப்பர்ல பார்த்தோம். எம்டிஎஸ் ஆன்சரு, அவ்வளோதானே? எம்டிஎஸ் தான் ஆன்சர், பார்த்தாலே சொல்லிடலாம். அடுத்தது ஒன்று மூணு ஏழு அஞ்சு பதினொன்று, ஒன்று மூணு ஏழு பாஞ்சு முப்பத்தி ஒன்று கொஸ்டின் மார்க். இப்போ பாருங்க, ஒன்றுக்கும் மூணுக்கும் உள்ள வித்தியாசம் ரெண்டு, மூணுக்கும் ஏழுக்குள்ள வித்தியாசம் நாலு, பதினஞ்சுக்கும் ஏழுக்கும் உள்ள வித்தியாசம் எட்டு, இதுக்கு பதினாறு. அப்போ இங்க கண்டிப்பா முப்பத்தி ரெண்டு இருந்திருக்கணும். ஸோ ஆன்சர் மூணு அறுபத்தி மூணு. ஆன்சர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணு. அவ்வளோதான். ரெண்டு நாலாயிருக்கு, நாலு எட்டாயிருக்கு, எட்டு பதினாறாயிருக்கு, பதினாறு என்னவாகும்? முப்பத்தி ரெண்டு ஆகிய தீரும். அடுத்தது கண்ணாடியில் பிம்பம் எவ்வாறு தோன்றும்? இந்த பிம்பம் கண்ணாடியில் எவ்வாறு தோன்றும்னா பார்த்தாலே தெரியுது சி ஆப்ஷன். ஏன்னா இந்த பால் இங்க மட்டும்தான் இருக்கு, வேற எதுலன்னா இருக்கா? இதுல இல்லை, இதுல இல்லை, இதுல இல்லை. ஸோ அதிலே தெரிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பிக்யூஆர் எம்என்ஓன்னு எழுதுறோம். ஓகேவா, பிக்யூஆர் என்னன்னு எழுதுறோம்? எம்என்ஓன்னு எழுதுறோம். ஸோ பிக்யூஆர் எம்என்ஓன்னு எழுதுனா என்ன லாஜிக்ல எழுதுறாங்க அப்படின்றத பாருங்க. எம் ஓகேவா, எம் பில இருந்து எம் எழுதணும்னா N O P, okay minus three பண்ணியிருக்கான். கியூல இருந்து என்ன எழுதணும்னா அதே மைனஸ் த்ரீ தான், ஓபிக்யூ. அதே ஆர்ல இருந்து ஓனா அதே மைனஸ் த்ரீ தான், P Q R minus three. Okay, எல்லாமே மைனஸ் த்ரீ தான் எழுதிருக்கான். அப்போ டிஇஎஃப்லையும் நீ மைனஸ் த்ரீ மைனஸ் த்ரீ பண்ணியிருந்தா இங்க ஏ எழுதிருப்பேன், இங்க சி எழுதிருப்பேன், இங்க பி எழுதிருப்பேன். ஆக்சுவலாக அதான் எழுதி, சாரி ம் D E F minus three minus three பண்ணியிருந்தா ஏபிசி, சாரி நான் மாற்றி எழுதிட்டேன், ஏபிசி ஆன்சர். ஓகேவா, முடிந்தது. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஐந்தாவது கேள்வி, நாலு எட்டு இருபத்தி எட்டு நூற்றி நாற்பத்தி நாலு ரெண்டு நாலு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ நாலு எட்டு இருபத்தி எட்டு நூற்றி நாற்பத்தி நாலுலாம் ரொம்ப டஃப்பான லாஜிக்லாம் இல்லைங்க, ரொம்ப சிம்பிள். ஒரு எண் சின்ன எண்லேருந்து பாருங்க, ஆப்ஷன்ல எல்லாமே நான்கு இலக்க எண்களா இருக்கு. ஓகேவா, ஒரு எண் சின்ன எண்ல இருந்து பெரிய எண்ணா மாறணும்னா அங்க நடந்திருக்க வேண்டியது ஒண்ணு கூட்டல் அல்லது பெருக்கல். குறைந்த அளவே வித்தியாசம் இருந்துச்சுன்னா அங்க கூட்டல் நடந்திருக்கு. பெரிய எண்ணா டக்குன்னு மாறி இருக்கு. இப்போ நாலுன்ற எண்ணு முப்பத்தி ரெண்டா மாறி இருக்குன்னா அஞ்சாவது ஸ்டெப்ல முப்பத்தி ரெண்டா தான் மாறி இருக்குன்னா கொஞ்சம் கொஞ்சமா தான் ஏறி இருக்கு, அப்போ கூட்டல் நடந்திருக்குன்னு சொல்லலாம். இங்க பாருங்க, நாலுன்ற எண்ணு அஞ்சாவது ஸ்டெப்லயே ஒரு நாலு இலக்க எண்ணா மாறி இருக்குன்னா அங்க கண்டிப்பா பெருக்கல் நடந்திருக்கு. அப்ப நாலை எப்படி எட்டா மாத்தலாம்னா ரெண்டாவது பெருக்குனா எட்டா மாறும். நாலு நான் ரெண்டாவது பெருக்குனா என்ன ஆயிடும்? எட்டா மாறும். ஆனா எட்டை எதால பெருக்குனா இருபத்தி எட்டு வரும்? எதால பெருக்கினாலும் வராது. ஏன்? எட்டாவது வாய்ப்பாட்டுல இருபத்தெட்டு வராது, அவ்வளவுதானே. அப்போ இந்த நாலை ஏன் எட்டா மாத்தணும்னு கொஞ்சம் மூளையில டான்னு அடிச்சு கேளுங்க. நாலை நீ ஒன்னால மல்டிப்ளை பண்ணி நாலை கூட்டினா எட்டு வரும். நாலு ஒன்று நாலு பிளஸ் நாலு எட்டு. எட்டை மூணால பெருக்கி நாலை கூட்டேன், எட்டு மூணு இருபத்தி நாலு பிளஸ் ஒரு நாலு இருபத்தி எட்டு. இருபத்தி எட்டு அஞ்சால பெருக்கு, இருபத்தெட்டு அஞ்சால பெருக்குனா நூத்தி நாற்பது, அதோட நாலை கூட்டினா நூத்தி நாற்பத்தி நாலு. அப்ப முதல் என்ன ஒன்னால பெருக்கிருக்கான், அடுத்து மூணாவதா பெருக்கிருக்கான், அடுத்து அஞ்சால பெருக்கிருக்கான். இதை டெஃபினட்டா எதால பெருக்குவான்? ஏழால பெருக்குவான். ஏழால பெருக்கி கூட என்ன கூட்டுவான்? நாலு கூட்டுவான். ஆன்சர் என்ன வந்திருக்கும்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி பன்னெண்டு. ஓகேங்களா? ஸோ அடுத்தது தமிழ்நாடு சென்னை சேப்பாக்கம் எல்லாருக்குமே தெரியும். சேப்பாக்கம்ன்றது ஒரு கிரவுண்டு, அது சென்னையில இருக்கும். சென்னை எங்க இருக்கு? தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கும். ஸோ ஆன்சர் ஆப்ஷன் ஏ இந்த படம் தான் சரியா வந்திருக்கும். அடுத்தது விடுபட்ட எழுத்துக்களை மீட்டெழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கொஸ்டின் நான் வந்து ஆல்ரெடி ஒரு கொஸ்டின் பேப்பர்ல சால்வ் பண்ணிட்டேன். ஸோ ஆன்சர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா டிசிபி. பார்த்தீங்கன்னாலே ஏபிசிடி பார்த்துருந்தீங்கன்னா கூட அது மட்டும் இல்லாமல் சொல்லியிருப்பீங்க. அடுத்தது குதிரை, குதிரை வண்டி, பெண் குதிரை, குட்டி குதிரை அப்படின்னா இது எல்லாமே உயிருள்ள பொருட்களை குறிக்கிறது. இது மட்டும் தான் உயிரற்ற பொருட்கள், குதிரை வண்டி. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் is குதிரை வண்டி. அடுத்தது பவன் பிறந்த நாள் இருபத்தி ஒன்பதாம் தேதி மே மாதம் திங்கட்கிழமை எனில் அதே வருடத்தில் பதினேழாம் தேதி நவம்பர் மாதம் பிறந்த ரட்சித்தின் பிறந்த தினம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஈஸியாக சொல்லிடலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா பவன் வந்து எந்த மாசம் பிறந்திருக்கான்? இருபத்தி ஒன்பதாம் தேதி மே மாசம். அப்போ மேல இருந்து எனக்கு எல்லா மாசத்தையும் எழுதிக்குங்க. எந்த மாசம் வரையும் கொடுக்குறான்? நவம்பர் மாசம் வரையும் கொடுத்துருக்கான். அப்போ May, June, July, August, September, October, November எல்லா மாசத்தையும் எழுதிக்கங்க. ஓகே, இந்த முதல் மாசமும் கடைசி மாசமும் மேலையும் நவம்பர்லயும் மட்டும் டேட் அப்புறமா கால்குலேட் பண்ணிக்கலாம். மிச்சம் நடுவில் இருக்கிற மாசம் தான் ஃபுல் ஃபுல் டேட் அப்படியே எழுதிக்கோங்க. இது முப்பது, முப்பத்தி ஒன்று, முப்பத்தி ஒன்று, முப்பது, முப்பத்தி ஒன்று. நவம்பர்ல மட்டும் முப்பது நாள். ஆனா நமக்கு நவம்பர்ல எத்தனை நாள் தான் தேவை? பதினேழு நாள் தான் தேவை. பதினேழோட நிறுத்திக்கோங்க. மே மாசம் எந்த டேட்ல இருந்து ஆரம்பிக்கிறோம்? இருபத்தி ஒன்பதுல இருந்து ஆரம்பிக்கிறோம். அப்ப மேல டோட்டலா முப்பத்தி ஒரு நாள்னா நம்ம இருபத்தி ஒன்பதுல இருந்து ஆரம்பிக்கிறோம். அப்ப இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஒண்ணு, மூணே நாள் தேவை போதும், மிச்சம் எந்த நாளும் தேவையில்லை. அப்ப இதெல்லாம் கூட்டுங்க. மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, பதிமூணு. ஸோ அடுத்தது ஆறு, பன்னெண்டு, பாஞ்சு, பதினாறு, பதினேழு. நம்மள அவங்க கேட்கறது எத்தனையாவது நாள்? நூத்தி எழுபத்தி மூன்றாவது நாள். ஸோ ஃபர்ஸ்ட் நாள் திங்கக்கிழமையா இருந்தா நூத்தி எழுபத்தி மூணாவது நாள் என்ன கிழமைன்னு கேட்டிருக்கான். அப்ப நூத்தி எழுபத்தி மூணு டிவைடட் பை ஏழு, பதினாலு ரெண்டு முறை, மிச்சம் மூணு மீது இருக்கும். முப்பத்தி மூணுல இருபத்தி எட்டு நாலு முறை. அப்ப இருபத்தி நாலுன்றது வடிபட்டு எக்ஸ்ட்ரா அஞ்சு நாள் மீந்திருக்கும். ஸோ ரிமைண்டர் வந்துச்சுனாலே நான் ஆல்ரெடி நிறைய கொஸ்டின் பேப்பர் சொல்லிட்டேன். சொன்ன நாள்ல இருந்து அஞ்சாவது நாள் தான் ஆன்சர். ஸோ திங்கக்கிழமை சொல்லியிருக்காங்கன்னா திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி. ஸோ the answer is வெள்ளிக்கிழமை. ஓகேங்களா? ஸோ அதுவும் முடிந்தது. லாஸ்ட் கொஸ்டின், எட்டு ஐநூத்தி நாலுன்னு எழுதியிருந்தா பதினொன்று என்னன்னு எழுதியிருக்காங்கன்னா எட்டு கியூப் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐநூத்தி பன்னெண்டு. இதுல எட்டை கழிச்சாதான் என்ன? ஐநூத்தி நாலு. ஓகேவா? அப்போ பதினொன்னு கியூப் பண்ணி அதுல பதினொன்னு கழிக்கணும். பதினொன்னு கியூப் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஒன்று, அதுல பதினொன்னு கழிச்சா ஆயிரத்தி முன்னூத்தி இருபது. சி ஆப்ஷன். ஓகேங்களா?